இன்னைக்கு நொன்னன் சீமான் சம்பந்தப்பட்ட ரெண்டு முக்கியமான மேட்டர்கள் இருக்குது. ஒன்னு, ஓணம் பண்டிகைக்கு நேத்து நொன்னனுக்கு ஒரு அம்மா சொன்ன வாழ்த்து. இன்னொன்னு, ஆமா பார்ப்பனர்களுக்கு பொச்சு கழுவி விடுறதுக்காக தான் நான் பிறந்திருக்கிறேன், என் பிறப்பின் நோக்கமே அதுதான்னு நொன்னன் கொடுத்திருக்கிற ஒப்புதல் வாக்கு மூலம். இந்த ரெண்டையும் சேர்த்து நொன்னனுடைய தம்பிகளுடைய சூத்துல சுரீர்னு பழுக்க காய்ச்சின ஒரு கம்பியை ஒரு இழு இழுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ரைட், மேட்ரு என்னன்னா, நேத்து நொன்னனுக்கு ஓணம் பண்டிகைக்கு ஒரு அம்மா வாழ்த்து சொல்ற மாதிரியான ஒரு வீடியோ நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள் எல்லாம் செம்ம வைரலு. அண்ணன் மீது தீராத பாசம் கொண்ட அந்த அம்மா ஓணம் பண்டிகைக்கு நொன்னனை வாழ்த்துன அந்த அழகை நீங்களே பாருங்க.
என்னைய கேள், நான் திராவிடனா மலையாளியா என்றால் நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன். நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
நான் ஒரு மலையாளி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன் என்று சொன்ன அண்ணன் சீமான் அவர்களுக்கு இனிய ஓணம் நல்வாழ்த்துக்கள்.
இதுக்கு தான் இந்த வாழ்த்து வீடியோவுக்காக தான் தம்பிகள்லாம் செம்மத்தியா டென்ஷன் ஆயிட்டானுங்க. இது ஃபேக்கு, இது அநியாயம், அக்கிரமம், அவதூறு, எங்க நொன்னை இப்படி சொல்லவே இல்லை, தன்னை மலையாளின்னு எங்க நொன்னன் சீமான் எங்கேயுமே சொல்லல. இதே கேரள முன்னாள் முதல்வர் உம்மன் சாண்டிக்கிட்ட எப்பயோ யாரோ நீங்க திராவிடனா மலையாளியான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் தெளிவா சொன்னாரு, நான் மலையாளி தான் அடிச்சு சொல்லுவேன்னு. அதைத்தான் எங்க நொன்னன் சொல்லியிருக்கிறாரு. அதுல ஒரு சின்ன பிட்டை மட்டும் கட் பண்ணி போட்டு இந்த அம்மா எங்க நொன்ன மேல அவதூறு பரப்புதே, இது அநியாயம் அக்கிரமம்னு தம்பிகள்லாம் அழுது புலம்பி இருந்தானுங்க. ஆக்சுவலா இது ஃபேக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்சுதான் இந்த வீடியோவை நம்ம தோழர்கள்லாம் பரப்பி விட்டாங்க. ஏன்னா வெறி நாய்கிட்ட போய் விளக்கமெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, என்ன ஏதுன்னு வெறி நாய்கிட்ட உட்காந்து விளக்கமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. வெறி நாய்கிட்ட இருந்து மக்களை காப்பாற்றணும்னா, வெறி நாய் உண்டு பண்ற டேமேஜ்ல இருந்து மக்களை எல்லாம் பாதுகாக்கணும்னா அந்த வெறி நாயை விஷ ஊசி போட்டு கொல்றது ஒண்ணுதான் வழி. அதை தவிர அந்த பிரச்சனைக்கு வேற தீர்வே கிடையாது. ஸோ சீமான்கிற இந்த வெறி டேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற இனவெறி மொழிவெறி பிரச்சாரங்கள்ல இருந்து நம்ம மக்களை எல்லாம் காப்பாற்றணும்னா இந்த மாதிரி எதையாவது தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், வச்சு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அண்ணனுடைய பின்பக்கத்திலையும் தம்பிகளோட பின்பக்கத்திலையும் அப்பப்போ பழுக்க காய்ச்சின கம்பியை ஒரு இழு இழுத்து விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். காயம் ஆறாம ஒரு மாதிரி அண்ணனும் தம்பிகளும் அழுது புலம்பிக்கிட்டே கிடந்தானுங்கன்னா தான் ஒரு மாதிரி இதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். அந்த வகையில இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பரப்புமாறு நம்ம தோழர்களை எல்லாம் நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவுக்கு தம்பிகள்லாம் ஏன் கிடந்து கதறானுங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா கயல்விழிக்கு யுகாதி வாழ்த்து சொல்லும் போது, அதாவது தெலுங்கு வருட பிறப்பு வாழ்த்து சொல்லும் போது எந்த தம்பியும் வாயவே திறக்க மாட்டான், கள்ள மௌனம் காக்குறான். ஆனா கயல்விழியின் கணவரான சீமானுக்கு ஓணம் வாழ்த்து சொன்னா இவனுக்கு ஏன் ஒப்பாரி வைக்கிறானுங்கன்னு எனக்கு புரியல.
ஏண்டா தம்பிகளா, உண்மையிலேயே உங்க நொன்னனுக்கு தமிழ் இனத்தின் மேல தீராத காதலும் தீராத பற்றும் உன்னதமான பற்றும் இருக்குதாடா? அப்படியெல்லாம் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்படி இருந்திருந்தா உங்க நொன்னை என்ன பண்ணிருக்கணும்? தமிழ் இனத்தின் மேல உங்க நொன்னனுக்கு இருக்கிற காதல்ங்கிறத ஒரு தூய்மையான காதலா இருந்தா உங்க நொன்னை என்ன பண்ணிருக்கணும்? தெலுங்கை பின்புலமாக கொண்ட கயல்விழிய கண்ணால கட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். அண்ணன் அந்நியாரை லவ் விடுறதுக்கு முன்னாடியே முதல்ல தீர விசாரிச்சிருக்கணும். அந்நியாருடைய ஜாதி சர்டிபிகேட் எல்லாம் வாங்கி பார்த்து அது தமிழ் சாதியா தெலுங்கு சாதியாங்கிறதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தானே உங்க நொன்ன உங்க நொன்னியாரை லவ் இருக்கணும். அது என்ன லவ்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சதுன்னு ஓட்ட உடச்ச தம்பிகள்லாம் அதுக்கு முட்டு வேற கொடுக்குறானுங்க. என்னடா இது அயோக்கியத்தனம்? காசு வேணும் சொத்து பொத்து வரும்னா உங்க நொன்னனுக்கு இனம் மானம் ஒரு வெங்காயமும் கிடையாது. ஆனா ஊர் உலகத்துக்கே இனம் வெங்காயம்னு வகுப்படுப்பாரா? என்னடா இது அயோக்கியத்தனம்ங்கிறேன். நேத்து நொன்னனுக்கு ஓணம் வாழ்த்து சொன்னது சம்பந்தமா நடந்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, தம்பிகள்லாம் இது அநியாயம் அக்கிரமம் அவதூறுன்னு அழுது புலம்புனதோட நிப்பாட்டல, அதுக்கப்புறமும் சில வேலைகள்லாம் பார்த்தானுங்க. அதாவது சில தம்பிகள் சில வீடியோக்களை இறக்கி விட்டுருக்கானுங்க. எங்க நொன்ன தூய தமிழன், அவரு தூய தமிழ் குடியான நாடார் குடியை சார்ந்தவர், அதுக்கான ஆதாரமெல்லாம் எங்ககிட்ட இருக்குது, அவரு தூய தமிழர் தான் சில தம்பிகள்லாம் ஒரு மாதிரி ஒப்பாரி வச்சிருந்தானுங்க. ஏன்டா தற்குறி முண்டாங்களா, உங்க நொன்ன நாடார்குடியை சார்ந்தவர்னு எதை வச்சுடா நம்பிக்கிட்டு திரியுறீங்க? ஏண்டா நாங்க பார்க்காத ஜாதி சர்டிபிகேட்டை நீங்க எப்ப பாத்தீங்க? உங்க நொன்ன எங்ககிட்ட எல்லாம் காட்டாத அவரோட ஜாதி சர்டிபிகேட்டை உங்ககிட்ட மட்டும் எப்படா காட்டினாரு? எங்கிருந்துடா பாத்தீங்க? என்ன கணக்கில்றா உங்க நொன்ன நாடார்குடியை சார்ந்தவர்னு நம்பிக்கிட்டு திரியுறீங்க? உங்ககிட்ட என்ன ஆதார கூந்தல் இருக்குது? உங்க நொன்ன தூய தமிழ் குடியான நாடார்குடியை சார்ந்தவர்னு எதை வச்சு கண்டுபிடிச்சீங்க? எதை வச்சு உறுதிப்படுத்தி அதை நம்பிக்கிட்டு திரியுறீங்க? சொல்லுங்க. எங்ககிட்ட இல்லாத ஆதாரம் உங்ககிட்ட என்ன இருக்குது? ஒன்னே ஒண்ணுதான், உங்க நொன்னனுடைய மூத்திரத்தை நீங்க குடிச்சு பார்த்து அதை வச்சு கன்ஃபார்ம் பண்ணியிருந்தானே தவிர அதை தாண்டியெல்லாம் உங்க நொன்ன என்ன சாதிக்காரங்கிறதுக்கு உங்ககிட்ட என்னடா ஆதார கூந்தல் இருக்குது? எதை வச்சுடா உங்க நொன்னனை தூய தமிழன் அப்படின்னு எங்களை எல்லாம் நம்ப சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு திரியுறீங்க? உங்க நொன்ன ரோட்ல வர்றவன் போறவனையெல்லாம் அது இதுவும் பாப்புல, மலையாளி தெலுங்கு கன்னட வந்தேரி அது இதுன்னு அள்ளி விடுவாப்புல. உங்க நொன்னனை மலையாளின்னு சொன்னா உங்களுக்கெல்லாம் பொத்துக்கிட்டு வருதா? அப்படித்தான்டா சொல்லுவான். உங்களுக்கு எரியுது இல்ல, அப்படித்தான் சொல்லுவான். ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கங்க, காக்கா பிரியாணி சாப்பிட்டா காக்கா குரல் வருமா வராதான்னு எனக்கு தெரியாது. ஆனா சீமானுக்கு தம்பியா இருந்தீங்கன்னா எந்நேரமும் சூத்துல சூடு வாங்கின காயத்தோட பல்லுக்க காய்ச்சின கம்பி உண்டு பண்ணின காயத்தோடையா தான் தெரியணும் பாத்துக்குங்க. அதுதான் சீமான் தம்பிகளுக்கு உண்டான எழுதப்படாத வரையறை, எழுதப்படாத இலக்கணம். ரைட், இப்ப அந்த நொன்னம் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்துக்கு வர்றேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒரு சினிமா ப்ரொமோஷன்ல கலந்துகிட்ட நொன்ன கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம் தான் அது.
என்ன எல்லாம் கேட்பான், பாட்டன் பாரதிங்கிற அப்படி சீமானுக்கு எப்படி பாரதி பாட்டன் ஆயிட்டா அப்படின்னு. வெறிவர் மலையா பெரியார் எல்லாருக்கும் தந்தையா இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனா இருக்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? பாரதியும் எனக்கு பாட்டனாகவும் உவேசா எனக்கு தாத்தாவா இருக்குல்ல, என்ன பிரச்சனை? சாதிகள் இல்லை அடி பாப்பா என்று பாடியவனை பாப்பான் என்று சொல்லி கொடுத்தவன் எவங்க?
எப்படி இருக்கு?
பார்ப்பன பாரதியோட சாதி ஒழிப்பு பித்தலாட்டங்களை எல்லாம் டீட்டெயிலா விளக்கி விரிவா ஆதாரத்தோட தோழர் மனோஜ் ஒரு வீடியோவை இன்னைக்கு அவரோட சேனல்ல போட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நாலு பாட்டு எழுதுனதை தவிர, இந்த சாதிகள் இல்லையடி பாப்பாங்கிற இந்த வகையரா பாட்டுக்கள் ஒரு நாளை எழுதுனதை தவிர பாரதி சாதி ஒழிப்பு சம்பந்தமா எதுவும் பேசுனது கிடையாது. ஆக்சுவலா அதுக்கு பதிலா அவர் ஆரிய பெருமை ஆரிய மேன்மைன்னு வண்டி வண்டியா பேசியிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. வகதொகை இல்லாம வளைச்சு வளைச்சு ஏகப்பட்ட பேருக்கு வகுப்படுத்திருக்கிறாருங்கிறதையெல்லாம் தோழர் மனோஜ் ஆதாரத்தோட அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. அநேகமா நீங்களும் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க அவரோட அதர்மம் சேனல்ல அந்த வீடியோ இருக்குது, போய் பாருங்க. நாம என்ன பண்றோம்னா பார்ப்பன பாரதிய பாட்டனாக்கி அவருக்கு சீமான் பேரனாயிருக்கிறார்ல, அந்த அயோக்கியத்தனத்துக்கு பின்னாடி இருக்கிற அக்கிரமங்களை பத்தி நாம நம்ம ஸ்டைல்ல பேசுவோம். அதாவது சீமானோட முஸ்லீம்கள் சம்பந்தமான ஒரு சீரியஸான பேச்சு ஒன்று இருக்குது, ரொம்ப ஃபேமஸான பேச்சு, நீங்களும் கூட கேட்டிருப்பீங்க. அதாவது உருது பேசுற முஸ்லீம்களை எல்லாம் தமிழர்களா ஏற்க முடியாது, உருது பேசுற முஸ்லீம்களை உருது பேசுற முஸ்லீம்களாவே தான் ஏற்கிறோமே தவிர அவங்கள தமிழர்களெல்லாம் ஏத்துக்க முடியாது. அப்படி நான் அவங்கள தமிழர்களா ஏத்துக்கிட்டா ஒண்ணு நான் பைத்தியக்காரனா இருக்கணும், இல்ல தங்களை தமிழர்கள்னு அவங்க சொல்லிக்கிட்டா அவங்க பைத்தியங்களா இருக்கணும். தாம் உருது பேசுற முஸ்லீம்கள்லாம் தமிழர்கள்னா அப்புறம் பாகிஸ்தான்ல இருக்கிற முஸ்லீம் எல்லாம் தமிழனா, என்ன இது அநியாயம்னு அண்ணன் ரொம்ப உக்கரமா பேசியிருப்பாரு. கேட்டீங்கன்னா அப்படியே புல்லரிச்சு போயிடும். கொய்யால இவன் தாண்டா தமிழன், உண்மையான தமிழ் ரத்தம் இவனுக்கு மட்டும் தாண்டா ஓடுதுன்னு அப்படியே புல்லரிச்சு போற மாதிரி இருக்கும் அந்த பேச்சு. ஆக்சுவலா அது ஒரு மகா கேவலமான கேனத்தனமான பேச்சுன்னு வைங்க. சரி, அந்த லாஜிக் சரின்னே வச்சுக்குவோம். அந்த லாஜிக் ஏன் தமிழ் பேசுற பார்ப்பனர்களுக்கு பொருந்த மாட்டேங்குதுங்கிறது தான் நம்ம கேள்வி. அதாவது உருதியும் பேசுறாங்கன்றதுனால தமிழ்நாட்டு முஸ்லிம்கள்லாம் தமிழர்கள் கிடையாதுன்னா பார்ப்பனர்கள் எப்படி தமிழர்கள் ஆவாங்கன்றதை தான் நான் கேட்கறது. பார்ப்பன பாரதி நொன்னனுக்கு எப்படி பாட்டை ஆனாருங்கிறது தான் நாம எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்கறது. அதாவது பிராமணாக்களுக்கு தாய்மொழி தமிழ் கிடையாது, சமஸ்கிருதம். ஸோ நொன்ன என்ன சொல்லியிருக்கணும் நியாயப்படி, தமிழ் பேசுகிற பிராமணர்களை தமிழ் பேசுகிற பிராமணர்களாகவே தான் நாங்கள் ஏற்றுக்கிறோமே தவிர அவங்கள தமிழர்களாலாம் ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது. பிராமணர்களை தமிழர்களாக ஏற்றுக்கிட்டோம்னா அப்புறம் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற பிராமணன்லாம் தமிழனா, இல்லை வேற மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், ஜார்க்கண்ட்னு அத்தனை இடங்கள்லையும் பிராமணர்கள் நீக்கமர நிறைஞ்சிருக்கிறாங்க, அவங்க எல்லாம் தமிழர்கள் ஆயிடுவாங்களா? அது எப்படி அந்த லாஜிக் சரியா வரும்னு தமிழ் பேசுகிற பிராமணர்களை தமிழ் பேசுகிற பிராமணர்களாகவே தான் நாங்கள் ஏற்றுக்கிறோம், அவங்கள ஒரு நாளும் தமிழர்களாக ஏற்றுக்க முடியாதுன்னு நொன்னம் சொல்லியிருந்தா தானே அந்த லாஜிக் கரெக்டு. இங்கே பிராமணர்கள்னு வரும்போது மட்டும் நொன்னங்கிட்ட அந்த லாஜிக்கெல்லாம் வேலை செய்ய மாட்டேங்குதே ஏன்? ஏன்னா அதுதான் சீமானோட அரசியலை. அண்ணனை நாக்பூரை நக்கிற நாயின்னு நாம அன்போடு அழைக்கிறோம், பார்ப்பனர்களுக்கு பொச்சு கழுவி விடுறதுக்காக தான் நொன்னம் பிறந்திருக்கிறாருன்னு நாம அடைமொழி கொடுத்து அழைக்கிறோம்னா அதுக்கு காரணமே இந்த எச்ச வேலை தான். அதாவது ஆம குஞ்சுகளா, உங்களை மாதிரி கூமுட்டைகளுக்கு புரியுற மாதிரி இந்த மேட்ரை சிம்பிளா சொல்றேன். அதாவது உங்க நொன்ன தமிழர்களை திராவிடர்கள்னு சொல்லிட்டாங்கன்னு திராவிட இயக்கத்து மேல அவ்வளவு கோவப்படுறாரு, வளைச்சு வளைச்சு வன்மத்தை கக்குறாரு. அதுவே அதே தமிழர்களை தான் அந்த பிராமண கூட்டம், பார்ப்பன கூட்டம், சூத்திரர்கள், பஞ்சமர்கள்னு ஆயிரம் ஆயிரம் வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்குது. நாங்க தாண்டா மேல் சாதி, நீங்க அத்தனை பேரும் எங்களுக்கு கீழ் சாதி தாண்டான்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் வர்ணாசிரம கொள்கையை. இது சம்பந்தமா உங்க நொன்னனுக்கு ஏன் எந்த கோபமும் வரமாட்டேங்குது? நீ எப்படா பிராமணன் ஆனா, நாங்க எப்படா சூத்திர பஞ்சமன்லாம் ஆனோம், நீ என்னடா பெரிய பிராமண விளக்கண்ணா, எங்க புள்ள குட்டிகளுக்கு சூத்திரா பஞ்சமன்னு பட்டம் கொடுக்கறதுக்கு நீ யாரா விளக்கண்ண? நீ முதல்ல எப்படா பிராமணன், நாங்க எப்படா சூத்திரம் பஞ்சமன் ஆனோம், நாங்க எப்படா இழி பிறப்பானோம், இழிவானவர்களா மாறினோம், என்னடா நீ பெரிய விளக்கண்ணன்னு உங்க நொன்ன மறந்து போய் கூட அந்த பார்ப்பன கூட்டத்தை பத்தி பார்த்து கேட்க மாட்டேங்கிறாரே. ஏங்கிறேன், பத்தா குறைக்கு பார்ப்பன பாரதியா எங்க பாட்டேன் அதை பெருமையா சொல்லுவேன்னு வேற பேசிக்கிட்டு திரியிறாரு. எப்படா பாப்பா உங்க நொன்னனுக்கு பாட்டுனானா? என்னடா இது அயோக்கியத்தானா, என்னடா இது பித்தலாட்டம்? அது இல்லாம தமிழ்நாட்டிலேயே உக்காந்துக்கிட்டு தமிழர்களையே கீழ் சாதின்னு சொல்றது யாரு? நீங்க கோயில் கருவறைக்குள்ள போய் பூஜை பண்ணுனா, அதாவது தமிழர்களாகிய நாமெல்லாம் கோயில் கருவறைக்குள்ள போய் பூஜை பண்ணா சாமி தீட்டு போட்டுறோம், சாமியோ கோவிச்சுக்கிட்டு வெளியே போயிடுவாருன்னு இன்னைக்கும் பேசிக்கிட்டு திரியிற தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்ங்கிற அந்த சட்டத்துக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தமிழர்களை கோயில் கருவறைக்குள்ள நுழைய விடாம இன்னைக்கு வரைக்கும் தடுத்து வச்சிருக்கிறது யாரா? தெலுங்கர்களா, கன்னடர்களா, மலையாளிகளா, இந்திக்காரனுங்களா? யாரா? உன் ஊர்ல உங்க நொன்னம் சொல்றாருல்ல, பாட்டன் பெரும்பாட்டன் பாரதி வகையராக்கள் தான். அவங்க தான் அந்த அயோக்கியத்தனத்தை இப்பயும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் நம்மளை கீழ் சாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக உங்க நொன்னனுக்கு ஏன்டா கோபமே வரமாட்டேங்குது? அந்த கோபம் தாண்டா பெரியாருக்கு வந்தது, அந்த கோபம் தாண்டா அண்ணாவுக்கு வந்தது, அந்த கோபம் தாண்டா கலைஞருக்கு வந்தது, திராவிட இயக்கத்துக்கு வந்தது, எல்லா சமூக நீதி போராளிகளுக்கும் வந்தது. எங்களை சூத்திரன் பஞ்சமன் சொல்றதுக்கு நீ யாரா? எங்க தமிழினத்தை பிராமணன், பிராமணன் அல்லாதவன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் இன்னும் பேர்லாம் கொடுத்து அவங்கள கேவலப்படுத்துறதுக்கு நீ யாரான்னு தான் பெரியார் கேட்டாரு. உடனே உங்க நொன்னனுக்கு பெரியார் வந்தேரி ஆயிட்டாரு, அவர் விரோதி ஆயிட்டாரு, தமிழின விரோதி ஆயிட்டாரு. என்னங்கடா இது அயோக்கியத்தனா? அப்புறம் உங்க நொன்ன என்னமோ சொன்னாரு, அதாவது பெரியார தந்தை பெரியார்னு சொன்னா உங்க நொன்னனுக்கு வெறி பிடிக்குதா மாமா? பிடிக்கட்டுங்கிறேன். உங்க நொன்ன வெறி பிடிச்சி சட்டையை கிழிச்சுக்கிட்டு ரோட்ல தெருநாய் மாதிரி அலையட்டுங்கிறேன். உங்க நொன்னனுக்கு வெறி பிடிச்சா அது இந்த நாட்டுக்கு நல்லது, யாருக்கும் எந்த நட்டமும் இல்லை. அதனால பெரியார ஒரு தடவை இல்லை, ஓராயிரம் தடவை கூட சொல்லலாம் தந்தை பெரியார்னு, அதுல ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா பெரியார் தமிழர்களை சுயமரியாதைக்காரர்களா மாத்தினாரு. அப்படிப்பட்ட பெரியார தந்தை பெரியார்னு சொல்றதை பார்த்து உங்க நொன்னனுக்கு எரியுதுன்னா எரியட்டுங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.